அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். வ ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம வஜ்புர்னா பில் அமாலி சாலிஹா. அல்லாஹும்ம பாரிக் ஃபீ நஃப்ஸி வ மாலி வ ஃபீ ஹயாத்தி வ ஃபீ மமாத்தி. ثبت أقدامنا على دين الإسلام واجبرنا بالأعمال الصالحة يا حي يا قيوم برحمتك نستغيث. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: لا يقبل الله صلاة إلا بطهور ولا يقبل صدقة من غلول، أو كما قال صلى الله عليه وآله وسلم. சர்வ புகழும் சக்தி மிக்க தனித்தோனாகிய தன்னை கொண்டு தான் காயிமும் பின் நஃப்ஸ் லாஹிர் பாத்தினாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே ஹம்தும், முழு உலக மக்களும் அந்த அல்லாவிற்கு சாந்தி சமாதானத்தோடு அடிபணிந்து அவனை புகழ்ந்து சர்வத்தையும் பெற்றுக்கொள்வதற்குண்டான நற்பாக்கியத்தை அல்லாஹுவின் பேருதவியை கொண்டு நாம் அடைய முயற்சிப்பதுடன் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமத்துவமும் சமாதானமும் பிராக்டிக்கல் ரீதியாக வாழ்ந்து ஜெயத்தின் பக்கம் இழுத்து நம்மை உயர்வானவர்களாக ஆக்குவதற்கு ஷஃபாத்தை தான் இறங்கி வந்து தன்னலம் சுயநலம் அற்ற நிலையில் நமக்கு வழங்கக்கூடிய அமல்களை எளிதாக கற்றுக் கொடுத்த மாணவி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கும், அன்னாரி பின்பற்றிய சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம்முள் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சுஹாதாக்கள், அகலபைத்துக்கள், நல்லோர்கள், சான்றோர்கள், சாலிகான ஆண் பெண், முழு உலக சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தையும் ஷஃபாத்தையும் நல்கிட நாம் இருகரமேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோமாக. நம்மை அல்லாஹ் சாந்தி வள மக்களாக சாந்தி மார்க்கத்தின் பக்கம் சாந்தியான அமலை கொண்டு வெற்றி பெற வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவனுடைய ஆயாத்துக்கள் ஒன்றொன்றும் விலை மதிப்பற்ற, விலை மதிக்க முடியாத மிக மிக உயர்வாக மனிதர்களுக்கு நன்மைகளை, நியமத்துக்களை, அஃபு ஆஃபியத்துக்களை வழங்கக்கூடிய சுகாதாரமிக்க ஆயாத்துக்களை குர்ஆனில் நிறைத்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஒரு ஒரு ஆயத்தும் ஒரு ஒரு ஹருஃபும் ஒரு ஒரு வாழ்க்கையின் மீது கடைபிடித்து வாழ்வதற்குண்டான எளிதான வாழ்வின் தரங்களை குர்ஆனின் மூலம் நமக்கு கற்றுத்தருகின்றான். குர்ஆன் என்றாலே சத்தியத்தை உணர்ந்து அதன் வழியில் செல்லுதல். முஸ்ஹப் என்றாலே தன் நெஞ்சோடு அணைத்து முத்தமிட்டு அவைகளை கொண்டு வெற்றி பெறுதல். குர்ஆனுல் கரீம் என்று சொன்னாலே நாம் பரிசுத்தத்தோடு அவைகளை நமது கண்களால் பார்த்து நாவுகளால் மொழிந்து உள்ளத்தால் இருத்தி நல்லபல அமல் செய்வதற்குண்டான அருள்மிக்க ஒரு கேடய பேழையாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். இந்த குர்ஆனின் சாரம்ச சீர்திட்டங்களை எல்லாம் நாம் சீர்தூக்கி கடைபிடித்து வாழ முயற்சிக்கும் போது எண்ணிலடங்கா பன்மடங்கு லாபங்களை தரக்கூடியதாக இந்த அமல்கள் அமைந்திருக்கின்றது. ஒரு ஒரு அமலுக்கும் ஒரு ஒரு பவர் கொடுத்துருக்கான். தொழுகை அது ஒரு வகை, விக்ர் அது ஒரு வகை, தஸ்பீஹ் அது ஒரு வகை.
சலவாத் அது ஒரு வகை, அல்லாஹ்வை அஞ்சி நடப்பது அது ஒரு வகை, மாநபிக்கு வழிபடுவது, மாநபியை ஏற்று உண்மையோடு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் இணைத்து தன்னை அவர்களோடு பொருத்தி அமலிலே உயர்வது அது ஒரு வகை. இப்படியாக அடுக்கிக் கொண்டே நாம் உதாரணத்தை பார்ப்போமேயானால் எண்ணிலடங்காத நன்மைகளை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் மேற்கூறப்பட்ட அந்த கருத்துக்களை பின்பற்றுவதை கொண்டு அல்லாஹ் நமக்கு தர்றான். அல்லாஹ் முப்பெரும் உலகத்தை அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். ஒன்று ஆலமே அர்வா. அங்கிருந்து நாம் ஒரு சிறிய செய்கைக்காக நம்முடைய தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறிய மிஸ்டேக்கிற்காக நம்மளை இங்கே தூக்கி எறிஞ்சிட்டான்ல. இது முதல் உலகம். இரண்டாவது உலகம் துன்யா. இந்த துன்யா என்பது ஆலமே மிசால் துன்யா. இதில் நாம் வாழும்போது சில நிர்பந்த கடமைகளிலே வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. ஆலமே அர்வாகிலிருந்து எறியப்பட்ட போது நாம் இல்லாமையில் இருந்தோம், பிறகு இருக்கின்ற நிலைக்கு வந்தோம். ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. தபாரக்கல்லதியுடைய ஆயத்தில், தபாரக்கல்லதியுடைய சூறாவில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நாம் உங்களுக்கு மௌத்தை படைச்சோம், பிறகு ஹயாத்தை படைச்சோன்றான் ரப்பு. ஹலக்கல் மௌத் வல் ஹயாத், மௌத்தையும் ஹயாத்தையும் நான் ஏன் படைத்தேன் தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் மிகச் சரியாக குர்ஆன் மாநபி வழியை பின்பற்றி நடப்பது யார் என்ற பரிசீலனைக்கு நல்ல அமல் செய்வதை கொண்டு நான் உராய்வு செய்து எடுப்பதற்காக உங்களுக்கு நான் மரணத்தையும் இரணத்தையும் கொடுத்தேன்றான் அல்லாஹ். நம்மை பூமியில் தூக்கி எறிய வச்சான். ஆலமே அர்வா, ஆலமே துனியா, ரெண்டாவது உலகம். ஒரு மூணாவது ஒரு உலகம் இருக்கு, ஆலமே ரஹம், தாயின் கர்ப்பம். இந்த தாயின் கர்ப்பத்தில் யார் யாரையெல்லாம் எப்படி ஆக்க வேண்டும் என்பது ஹைரு ஷர்ரு எல்லாமே அல்லாஹ் நாடிட்டான். அதன் விதிப்பதென்றால் அந்த கர்ப்பத்தை விட்டு வெளியேறி ஆலமே துனியாவிற்கு நாம் மறுபடி வர்றோம்.
இந்த துனியாவில் நாம் பிறந்ததற்கு பிறகு இந்த உலகத்திலே அல்லாஹ் சிறிது காலம் வாழ வைக்கிறான். குறைந்தது 40ற்கு மேல் 70 வரை, ரேரு 80, அதை விட ரேர் 90, அதை விட ரேர் 100, 110. இப்போ ரேருக்கு வழி இல்லை, சோறுக்கு வழி இல்லாத காரணத்தால் நமக்கு 40 வயசோட முடிஞ்சிருது ஜஃபன் களம், அல்லது 50, 60, 70 அமல்களை கொண்டு. ஒரு காலத்தில் அல்லாஹ் காலம் ஒன்று தான் இருந்தாலும் நம்முடைய புழக்க பாஷையில் காலத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். காலமும் நேரமும் அல்லாஹுடைய செயலை கொண்டு திறன்களை கொண்டு செயல்படுகிறது. அல்லாஹ் தான் படைத்தான் காலத்தை. மிகச்சரியாக வாழ்ந்தார்கள். குழப்பமில்லை, குழம்பவில்லை, குழப்பக்காரர்களோடு இணைவதில்லை. இப்போவெல்லாம் ஆயத்துக்கள் ஹதீஸில் நம்பர் தான் சொல்லப்படுது. 19, 101, 102, 103 ஹதீஸில் அப்படித்தான் நம்பர் சொல்லப்படுது. காரணம், குர்ஆன் ஹதீஸை விளங்கி இஜ்மா கியாசின்படி அமல் செய்து அவர்கள் மக்களுக்கு விளக்கி வைக்கக்கூடிய கல்வியை தாங்கள் விளங்கியதை போன்று தெரு கூத்தாடிகள் தெருவிலே முகனையிலே ஆடுவதை போன்று இன்னைக்கு ஆடிக்கொண்டிருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் ஒரு நிர்பந்தம், ஒரு நிர்ணயம், ஒரு புறம். பஸ்ஸில் பார்க்கலாம், கரம் புறம் சிரம் நீட்டாதேன்னு எழுதியிருப்பான். விளங்கியவங்களுக்கு விளங்கும், விளங்காதவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. கரம் புறம் சிரம். அதே போன்று தான் அல்லாஹ் சொல்கிறான், பொய் கோல் குண்டனி, குர்ஆனை கொண்டு இஸ்லாத்தை கொண்டு நீ வெளிப்படுத்தாதே, பரப்பாதே. அதுக்கு ஒரு ஆயத்து சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா அயஹ்ஸபு அன்ன மாலஹு அஹ்லதா. என்ன அதோட அர்த்தம்? ஆடுபவர்களெல்லாம் ஓடுபவர்களெல்லாம் தூற்றுபவர்களெல்லாம் இந்த ஆயத்தை, வட்டுருக்கமான ஆயத்தை சிந்திக்கணும். நாம் பேசுகிறதுக்கோ கேட்குறதுக்கோ நாம் அடவாடித்தனம் செய்வதற்கோ இந்த உலகத்தில் நாம் படைக்கவில்லை, நம்மளை படைக்கவில்லை, நாம் வளரவில்லை. மாற்றமாக ஒரு கையிலே மங்கையும் மறுகையிலே மதுவையும் கொடுத்தாலும் என் கொள்கை விடமாட்டேன் என்று சொன்ன மாணவியின் வழித்தடங்கள் இன்றைக்கு எங்கே புதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
அகம்பாவ வாழ்வால் அழிச்சாட்டிய ஆணவத்தால் அரங்கேற்றும் வாழ்க்கையை தொடராதே. அறிவை இழந்து குர்ஆனுடைய சாரம்சங்களையும் மாணவியுடைய வழித்திட்டங்களையும் நொறுக்காதே. இதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்வினுடைய மூலதானம். நாம் சிந்திக்கணுமா இல்லையா? பயான்கள் செய்யப்படுகின்ற பொழுது கேட்க ஆள் இல்லை. குருட்டு கேள்வி கேட்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டமே தயாராக இருக்கு. நல்லோர்கள் அமல் செய்வதை குழப்பி அவர்களை குட்டை சேரில் தள்ளுவதை போன்று துனியாவுடைய லைபும் வலகூன் என்ற அந்த தரித்திரம் பிடிக்கப்பட்ட வாழ்க்கையில் தள்ளப்படுது. ஆக இந்த உலகத்தில் தனக்கு எது சாதகமாக இருக்கோ, தான் எஞ்சான் உடம்பை வளர்ப்பதற்கும் மனோ இச்சைகளுக்கும் தகுதி உடையாதாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. தீனை நழுவ விட்டு விடுறாங்க. தீன் மீன் தி துன்யா, தி என்ட்டு மாதிரி தி துன்யா. இந்த துனியாவில் ஒரு குளத்தில் அவன் மீன் வளர்க்குறான். மீனை கையில் பிடிக்க முடியுமா? குளத்தில் வழுக்கிட்டு போயிடும். அதே போன்றுதான் நமது வாழ்வு இந்த துனியாவிலே நம்மை வழுக்கிக் கொண்டே இருக்கின்றது. நாம் சற்றென்று நிதானமாக செயல்பட மறந்துவிட்டோம். மறதியாளர்கள் காஃபிலீன்கள் அதிகமாக இருப்பதனால் தன்பீஹ், தக்லீத், தன்சீ இவைகள் நமக்கு வாழ்வில் தேவைப்படுகின்றது. நாம் எந்த அளவிற்கு அவைகளின் மீது கவனம் செலுத்துகின்றோம் என்பது அவர் அவர்களை பொறுத்தது. உபதேசம் என்பது மானிட சமூகத்தில் கல்பில் உண்டான பித்தை எடுத்து பரிசுத்தமான பேரொளியை கல்பிலே நுழைத்து அல்லாஹு ரசூல் நினைவாற்றலில் அவர்கள் சொன்ன கண்டிஷனில் அவர்கள் காட்டித் தந்த அந்த மார்க்கத்தில் அவர்களை கொண்டு செயல்படுத்துவதுதான் இஸ்லாம். அல்லாஹ் தனது அருமறைகளை குறிப்பிடுகின்றான். மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்த் அல்லது வலாஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாப். எந்த ஒரு பீடையும் தரித்திரியமும் முசீபத்தும் இந்த பூமியில் உங்களை தீண்டாது. தீண்டுவதற்கு முற்பட்டால், உங்களுடைய ஆத்மாவிலேயோ இதிலேயோ முற்பட்டால், இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஹா இன்னதாலிக்க அலல்லாஹி யசீர். அந்த முசீபத்துக்களை அல்லாஹ் நீக்குவதற்குண்டான வழிவகைகளை எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அல்லாவிற்கு உங்களை அந்த முசீபத்திலிருந்து நீக்குவது எளிது. நீங்கள் மாட்டிக்கொண்டால், நீங்கள் மாட்டிக்கொண்டதற்கு பிறகு வெளியேறுவது, நீங்கள் வெளியேறுவது கஷ்டம். அப்போ ஏதாவது ஒரு தீங்கினங்களை தொற்றுச்சு, காலம் பூரா கஷ்டம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், நாம் சொன்னோம்னு சொன்னால், நமது வாழ்வின் தரத்தை சரியாக எடை போட்டு நாம் மதிக்கத்தக்க நிலையில் ஆக்கவில்லை. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக தெளிவாக நமக்கு சொல்லிட்டான். உலகத்தில் உண்டான சகலமும் ஒரு சிற்றின்பம். யா முசப்பிபுல் அஸ்பாப், காரண உலகம், கர்த்தாவுடைய உலகத்தில் தரப்படுகின்ற கிடைக்கப்படுகின்ற அவைகளை அடைந்து ஆறுதல் பெறுகின்ற நிலை நல் அமல்களின் மூலமாகத்தான் இருக்கு. அந்த அமலை அடைய மாணபின் வழியை அன்பு, அறம், அமைதி, அரவணைப்போடு நாம் எடுத்துச் செல்வோம். குழப்பவாதிகளின் கூற்றிலிருந்து நாம் நம்மை கலட்டி எடுத்து பரிசுத்தவானுடைய கரத்தால் பரிசுத்த வழியை காட்டிய நபியின் அந்த வாழ்வை கொண்டு நாம் பரிசுத்தமாக ஆகுவதுடன் நம்முடைய குடும்பத்தார்களையும் நல்ல வாய்ப்பு மிக்க நல்ல அமல்களாக, மதிக்கத்தக்க நல்ல அமல்களாக செய்ய வாழ்க்கையை கற்றுக் கொடுப்போம். வல்ல ரஹ்மான் அருள் வாலிக்கட்டும். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய கல்விகளை பரிசுத்தப்படுத்தி அங்க அவயங்களில் தீங்குகள் ஏற்பட்டு விடாமல் நாங்கள் செய்கின்ற பாவத்திற்கெல்லாம் தௌபா செய்கின்றோம். எங்களை நீ மன்னி ஹிதாயத்தின் பக்கம் எங்களை நிரந்தரமாக ஆக்கு. தீயதை நீக்கி நல்லதை கொண்டு எங்களுக்கு நாடி நல்ல அமல் செய்யவை. மாணவியை பரிசுத்தமாக நாங்கள் பின்பற்றும் அருள் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தா. தந்ததை தக்க வைத்து நாங்கள் அமல் செய்ய ஆர்வத்தை கொடுத்து நல்ல வற்புறுத்தி எங்களுக்கு சாலிகான நற்பாதைகளை நீ காண்பித்திடுவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.